ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிவிட்டு 5 வருஷம் கழிச்சு ஜம்ப் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அது வந்து ஒரு தவறான புரிதலையும் கொடுத்துரும். ஆஸ் லாங் அஸ் அந்த கம்பெனியில் உங்கள் க்ரோத்துக்கு சேலஞ்சிங்கான ஒரு ரோல் கிடைக்குதுன்னு சொன்னால் அந்த கம்பெனி நீங்கள் 30 வருஷம் கூட இருக்கலாம். நான் தான் செய்யணும் அப்படின்னு சொன்னால் அந்த பிஸ்னஸ் உங்களை நம்பியே இருக்குது. அப்போது உங்களுக்கு அடுத்த ஆளை நீங்கள் தயார் பண்ணலை. கூகுளில் நம்பர் 1 ஆள் யார்?
சுந்தர் பிச்சை.
சுந்தர் பிச்சை. அந்த கூகுளோட ஓனர் யார்?
யாருக்குமே தெரியாது.
லாரி பேஜ்னு 2 பேர். அப்படி ஒருத்தவங்க இருக்காங்கன்னே நிறைய பேர் தெரியாது. நீங்கள் ஒரு 15 நாள் லீவு போட்டு கம்பெனி பக்கம் வரக்கூடாது. உங்கள் ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சிடணும், ஆஃபீஸ் ஃபோனை. ஃபேமிலியோட எங்கேயாவது நீங்கள் ஜாலியாக போயிட்டு வாங்க. முடியுமா?
முடியாது. ஸோ இப்போ அந்த 1 கோடி சம்பாதிக்கக்கூடியவர் 5 கோடிக்கு அவருடைய பிஸ்னஸை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா அவர் வந்து செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருக்கக்கூடாது, அவர் ஒரு பிஸ்னஸ் மேனாக திங்க் பண்ண ஆரம்பிக்கணும்னு சொல்கிறீங்க.
இன்னும் டைரெக்டாக நீங்கள் தான் ப்ராப்ளம். உங்கள் பிஸ்னஸில் ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் தான் ப்ராப்ளம். சிஆர்எம் பேசுகிறாங்க, பெரிய பெரிய கடைகள்லாம் வச்சுருக்காங்க. டேட்டா பேஸ் எங்கெங்கன்னு கேட்டால் டேட்டா பேஸ் இல்லை. ஆனால் நிறைய பேர் வந்து ஆர்வ கோளாறில் மாட்டிக்கொண்டு இருக்கிற நல்ல வேலை நல்ல சம்பளத்தையும் விட்டுட்டு நடு ரோடுக்கு வந்த நிறைய பேர் எனக்கு தெரியும். பொட்டன்ஷியல் எனக்கு அதிகமாக இருக்குது, நான் அன்லாக் பண்ணணும், என் பொட்டன்ஷியலுக்கு நான்லாம் அங்கே போக வேண்டிய ஆள், நான் இங்கே உட்காந்துருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் நினைக்கிறார் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நபராக நீங்கள் இருந்தால் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க.
சார், நான் வந்து ஒரு 1 கோடி ரூபாய்க்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன். அந்த பிஸ்னஸை வந்து ஒரு 5 வருஷமாக அதே 1 கோடி ரூபாய்க்கு தான் பண்ணிகிட்ருக்கேன். நான் அந்த 1 கோடியிலேருந்து ஒரு 5 கோடிக்கு நான் மூவ் ஆகணும் அப்படின்னு நினைக்கும் போது நான் ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த டிஃபிகல்ட்டிஸ், ஆப்ஸ்டக்கல்ஸ்லேருந்து எப்படி நான் ஸ்மூத்தாக என்னுடைய பிஸ்னஸை 1 கோடியிலேருந்து 5 கோடிக்கு நான் எடுத்துகிட்டு போகிறேன்?
பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் வந்து இந்த கம்மியான டேர்ன் ஓவர் ஆர் ஒரே டேர்ன் ஓவர்லேயே பல வருடங்களாக இருக்காங்க. ஸ்டாக்னேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் காஸ்ட் ஆஃப் லிவிங் அதிகமாகிட்டே இருக்குது, ஆனால் க்ரோத்தே இல்லை. ஸோ க்ரோத் இல்லைன்றது தான் ப்ராப்ளம். க்ரோத் ஏன் இல்லை? கொஞ்சம் இதை ஆராய்ச்சி பண்ணி உள்ளே இறங்கி பார்த்தோம்னா நிறைய ஆண்டர்பனருக்கு வந்து அவங்க ஆண்டர்பனராக இல்லை, அவங்க வந்து ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருக்காங்க. நம்ம ஆரம்பிக்கும் போது ஒரு வேலையில் 10 வருஷம் ஒர்க் பண்ணிவிட்டு வெளில வந்து கம்பெனி ஆரம்பிப்பாங்க, கடுமையாக வேலை செய்வாங்க. சம்பாதிச்சதை விட வேலையில் சம்பாதிச்சதை விட பிஸ்னஸில் கொஞ்சம் அதிகமாக வந்த உடனே இதுதான் என்னுடைய பாதை அப்படின்னு தெளிவாக இருக்கும், அதையே செய்வாங்க. ஆனால் அந்த பாதையிலேருந்து அடுத்த பாதைக்கு வந்திருக்கவே மாட்டாங்க.
இப்போ இந்த எக்ஸாம்பிளில் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து அவர் மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்லை வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸை அவரை பார்க்கவே இல்லை, அவர் வந்து செஞ்சதே திருப்பி திருப்பி செஞ்சிட்ருக்காரு அப்படின்ற மாதிரி எடுத்துக்க?
இது வந்து மைண்ட் செட் சம்மந்தப்பட்டது. நம்ம மைண்ட் என்ன செட் ஆகிடுச்சுன்னா, கண்டிஷன் ஆகிடுச்சுன்னா, இப்போது ஒரு வீட்டில் நம்ம இருக்கோம் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் அந்த வீட்டை விட்டு நம்ம காலி பண்ணி இன்னொரு வீட்டுக்கு போக மாட்டோம்ல.
கண்டிஷனாக கம்ஃபர்ட்டா சார்?
கண்டிஷன் ஏன் வருதுன்னா கம்ஃபர்ட்னால. இன்ஃபேக்ட் கம்ஃபர்ட் கூட கிடையாது, கண்டிஷன் தான். ஏன்னா கம்ஃபர்ட் அவங்களுக்கு எப்பவுமே இல்லை, அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்காங்க. ஆனால் மனித கண்டிஷன் ஆயிடுச்சு, ஹேபிட் ஆயிடுச்சு.
இப்போ நிறையா பேர் வந்து ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுவாங்க.
5 வருஷமாக அதே ஆஃபீஸில் தான் இருப்பாங்க. ஏங்க வந்து வேறு ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நீங்கள் பார்க்கலையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க கம்ஃபர்ட்டாக இருக்குது, இங்கேயே அப்படியே போயிடலான்னு பார்க்குறேன், இங்கேயே ரிட்டையர்ட் ஆகிடலான்னு பார்க்குறேன் அப்படின்பாங்க.
இதில் ஒரு கருத்து இருக்குது. ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிவிட்டு 5 வருஷம் கழிச்சு ஜம்ப் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்ம முதல்ல அது வந்து ஒரு தவறான புரிதலையும் கொடுத்துரும். ஆஸ் லாங் அஸ் அந்த கம்பெனியில் உங்கள் க்ரோத்துக்கு சேலஞ்சிங்கான ஒரு ரோல் கிடைக்குதுன்னு சொன்னால் அந்த கம்பெனி நீங்கள் 30 வருஷம் கூட இருக்கலாம். ஜம்ப் பண்ணுறதுனாலேயே உங்களுக்கு வந்து பயங்கரமான சேலஞ்சிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கலாம் அவசியம் கிடையாது. 500 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்கன்னா இன்னொரு கம்பெனிக்கு போகணும் அவசியமே கிடையாது. இது ஒரு தவறான அணுகுமுறையாக கூட மார்க்கெட்டில் இருக்குது. கம்ஃபர்ட் எங்கே கம்ஃபர்ட் வருதுன்னா க்ரோத்தை பற்றியே யோசிக்கல. இன்றைக்கி வர சம்பளம் சந்தோஷமாக இருக்குது, நான் ஹாப்பியாக இருக்கேன், என்ன நான் வளர்த்துக்கவே இல்லை, ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கவே இல்லை. ஆனால் மார்க்கெட் வந்து அதிவேகத்தில் போயிட்டுருக்கு, அசுர வேகத்தில் போயிட்டுருக்கு. டெக்னாலஜி, டிஸ்ரப்ஷன் எல்லாமே. நான் இங்கே தான் தங்கிட்டேன். கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா நான் செய்த வேலையே தான் செய்துட்டு இருக்கேன், புது ஸ்கில் அக்வயர் பண்ணலை, நான் பின்தங்கிட்டேன். அப்புறம் ப்ளேம் பண்ணுறேன், இந்த கம்பெனி எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லி. இது எம்ப்ளாயி ஆங்கிளில். இந்த ஆங்கிளில் வருவோம், ஆண்டர்பனர் ஆங்கிளில். தொழில் முனைவர்கள் நிறைய பேர் எங்கே நிற்கிறாங்கன்னா டெக்னோக்ராட்டாக இருக்காங்க. டெக்னோப்ரனார்னு நம்ம சொல்லுவோம். தொழில் ஆரம்பிக்கும் போது தொழில் எனக்கு தெரியும், நானே செய்கிறேன், இறங்கி நானே செய்கிறேன். கொஞ்ச நாள் கழிச்சு எப்படி யோசிக்கணும், இதை நான் சிறப்பாக செய்கிறேன், ஆனால் நான் செய்யக்கூடாது. நான் எப்போவுமே சொல்ல 2 கேள்வி கேட்டுக்கோங்க. ஒரு வேலை வந்தால் இதை நான் செய்யணுமா, இப்போ செய்யணுமா? நான் தான் செய்யணும் அப்படின்னு சொன்னால் அந்த பிஸ்னஸ் உங்களை நம்பியே இருக்குது. அப்போது உங்களுக்கு அடுத்த ஆளை நீங்கள் தயார் பண்ணலை.
இப்போ பிராண்ட் ஆகணுன்ற ஒரு விஷயம் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. இப்போ நானே எல்லா வேலையும் செஞ்சால் தானே எல்லோரும் என்னை கவனிக்க ஆரம்பிப்பாங்க, அப்போ தானே நான் பிராண்ட் ஆக முடியும் அப்படின்ற ஒரு வாதம் வைக்கிறாங்களா, அது சரிதானே?
கரெக்ட். அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள் இருக்கு இல்லையா, ஐஃபோன்லாம் யூஸ் பண்ணுறோம்ல, அந்த ஆப்பிளோட, அதாவது கூகுள் எடுத்துக்கோங்க. கூகுள்னு ஒரு கம்பெனி இருக்குது. கூகுளில் நம்பர் 1 ஆள் யார்? நம்பர் 1 கூகுளில் சுந்தர் பிச்சை.
சுந்தர் பிச்சை.
அந்த கூகுளோட ஓனர் யார்?
யாருக்குமே தெரியாது.
லாரி பேஜ்னு 2 பேர். அப்படி ஒருத்தவங்க இருக்காங்கன்னே நிறைய பேர் தெரியாது. கூகுள்னா சுந்தர் பிச்சை நம்ம சொல்கிறோம். சுந்தர் பிச்சை ஒரு எம்ப்ளாயி தான். அஃப்கோர்ஸ் CEO number 1 எல்லாம் இருக்கலாம். அப்போ இதில் என்ன தெரிய வருது, ஒரு ஓனராக இருக்கிற வந்து தன்னை பிராண்ட் பண்ணிக்கணுன்றது எல்லா பிஸ்னஸ்லையும் கிடையாது. இப்போ லலிதா ஜுவல்லரி ஓனர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு பிராண்டு உள்ளுக்குள்ள ஃபுட் பிஸ்னஸ் தான் சில பேர் பண்ணுறாங்க. அது ஒரு தகுந்த பிஸ்னஸ் தகுந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க. நீங்கள் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன் அவசியம் இல்லைன்னா, உங்கள் ப்ராடக்டை பிராண்ட் பண்ணணுமா, கம்பெனியை பிராண்டு பண்ணணுமா, நீங்கள் தான் ப்ராடக்டா? இப்போது நீங்கள் தான் ப்ராடக்ட்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய நாலேஜ், நீங்கள் ஒரு பப்ளிக் ஸ்பீக்கராக இருக்கீங்க, நீங்கள் ஒரு கன்சல்டண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் தான் ப்ராடக்ட். அப்போ உங்களை நீங்கள் பிராண்ட் பண்ணிக்கலாம். அதை வந்து நீங்கள் வந்து ப்ராடக்டோடையோ மேனுஃபேக்சரிங் ஆர் பெரிய மாஸ் லெவலில் ப்ரொடியூஸ் பண்ணுற ப்ராடக்டோட கம்பேர் பண்ணி ஒரு இண்டிவிஜுவல் பிராண்டை உள்ளே கொண்டு வரக்கூடாது. Branding is a very big subject. அதை வந்து நம்ம சுருக்கி எல்லா ஓனருமே தன்னை பிராண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா அப்புறம் கம்பெனி யார் பிராண்ட் பண்ணுறது, அப்புறம் ப்ராடக்ட் யார் பிராண்ட் பண்ணுவது, இது ஒரு ஆஸ்பெக்ட். முன்னாடி நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் அதை ஆன்சர் சொல்லி முடிச்சிடலான்னு பார்த்தேன்.
டெக்னோப்ரனர், தொழில் முனைவோர் என்பவர், ஒரு ஆண்டர்பிரனர் என்பவர் வந்து டெக்னோப்ரனராக இருந்தார்னு சொன்னால் என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு MBBS படிச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டாக்டர் தொழில் எடுத்துப்போமே, டாக்டராக முடிச்சுட்டு வெளில வரீங்க, ஹவுஸ் சர்ஜன் பண்ணிட்டு வரீங்க, ஒரு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு ஒர்க் பண்ணுறீங்க ஒரு ஹாஸ்பிட்டலில், அப்புறம் கிளினிக் ஆரம்பிக்கிறீங்க. காலம் ஃபுல்லாக நீங்கள் அந்த கிளினிக்கே ரன் பண்ணி சந்தோஷமாக வாழலாம், நிறைய சம்பாதிக்கவும் செய்யலாம். இல்லை இல்லை, நான் 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இனிமேல் நான் வந்து டாக்டராக உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ண போகிறதில்ல, ஹாஸ்பிட்டல் கட்ட போகிறேன், நான் 10 டாக்டர் ஹையர் பண்ணி என் ஹாஸ்பிட்டலை மல்டி ஸ்பெஷாலிட்டியாக மாற்ற போகிறேன், சூப்பர் ஸ்பெஷாலிட்டியாக மாற்ற போகிறேன்னு சொன்னால் அந்த டாக்டர் டெக்னோப்ரனார்லேருந்து ஆண்டர்ப்ரனராக மூவ் ஆகிட்டார்னு அர்த்தம்.
அது சரியா?
ஏன் சரி இல்லை? மார்க்கெட்டில் டிமாண்ட் இருக்குது, அந்த டிமாண்டை நான் வந்து கேபிட்டலைஸ் பண்ணிக்கிறேன். அதன் மூலமாக நான் 10 பேருக்கு வேலை கொடுக்குறேன், 10 டாக்டர் வேலை கொடுக்குறேன், டெக்னீஷியன்ஸ் வேலை கொடுக்குறேன், நர்சஸ்க்கு வேலை கொடுக்குறேன். அந்த ஈகோ சிஸ்டமில் பெட்டராக சர்வீஸை குவாலிட்டியாக அந்த சமூகத்துக்கு கொடுக்குறேன். என்னால் அது பண்ணக்கூடிய சக்தி இருக்குது. ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறோம், ஒரே ஹோட்டல் ரன் பண்ணி அவரே செஃப்பாக இருந்து அவரே மாஸ்டராக இருந்து அவரே சர்வீஸ் பண்ணலாம். பிராண்ட் E2B மாதிரி பண்ணி இந்தியா ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக நிறைய பிரான்ச் ஓப்பன் பண்ண முடியும். பண்ணலாம்.
ஆனால் அவர் வந்து ஸ்பெஷலைஸ்டாக ஆன் MBBSல சார், அவர் டாக்டர் மட்டும்தானே இருக்க முடியும்.
ஒரு டாக்டராக இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க படிச்சிருவார். நான் நிறைய ஹெல்த் கேரில் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன், நிறைய டாக்டர்ஸோட ஒர்க் பண்ணிட்டுருக்கேன், கன்சல்டிங் பண்ணுறேன். இப்போ டாக்டராக இருக்கவங்க ஒரு ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்டாக பண்ணி வச்சுக்கோங்களேன், அவர் ஆர்த்தோ டாக்டராக இருப்பார். அவர் ஆர்த்தோ டாக்டராகவும் பயிற்சி பண்ணுவார், ப்ராக்டிஸ் பண்ணுவார், அவருக்குன்னு பேஷன்ஸ் இருப்பாங்க. ஆனால் அந்த ஆர்த்தோவோட ஒரு கைனோ ஆரம்பிக்கலாம், ஒரு ஐ ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கலாம், ஒரு லேப் ஆரம்பிக்கலாம், ஒரு டயாலிசிஸ் பண்ணலாம் இல்லையா, ஒரு ஹார்ட் டாக்டர் கொண்டு வரலாம். அவரால் அதை பண்ண முடியாது இல்லையா, ஏன்னா அவர் ஆர்த்தோ டாக்டர். ஸோ ஒரு 10 டிபார்ட்மெண்ட்டை கிரியேட் பண்ண முடியும். அதன் மூலமாக அந்த சமூகத்துக்கு அவருடைய பிராண்டை வச்சு ரீச் பண்ண முடியும். அப்போ என்ன ஆகும்? ஒன்று மக்களுக்கு சர்வீஸ் கிடைக்கும், ரெண்டாவது டாக்டர் ஃப்ரெட்டர்னிட்டிக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், டெக்னீஷியன்ஸ் கிடைக்கும், எக்கானமி டெவலப் ஆகும், அவரும் க்ரோ.
இப்போ இன்றைக்கி எல்லா டாக்டர்ஸுமே ஒரு ஆண்டர்ப்ரினர்ஸாக மாறிட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு கிளினிக் வந்து செட்டப் பண்ணிக்கிறாங்க. காலையில் வந்து அவங்க ஒரு சர்வீஸ் பண்ணுறாங்க, ஈவினிங் வந்து அவங்க கிளினிக்கில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க.
அது வரவேற்கத்தக்க ஒரு விஷயந்தான். ஆனால் அதில் அகைன் நான் சொல்ல வர்றது வந்து அவங்க வந்து ஒரு டெக்னோப்ரனராக தான் இருக்காங்க. சப்போஸ் அவங்க ஒரு வாரம் லீவ் போட்டு ஃபேமிலியோடு எங்கேயாவது போகணும், முடியுமா?
முடியாது.
MSME entrepreneur இப்போ அப்படி தான் இருக்காங்க. நான் எப்பவுமே ஒரு சேலஞ்ச் பண்ணுவேன், எங்கே போனாலும் ஒரு ஆண்டர்ப்ரனர்கிட்ட, நீங்கள் சூப்பரான ப்ராடக்டை பண்ணுறீங்க, உங்களால் தான் பண்ண முடியும். அந்த தொழில் நிமித்தமாக நல்லா பேசுவாங்க ஆண்டர்ப்ரனர்ஸ். அந்த 1 கோடி பண்ணுற ஆண்டர்ப்ரனருக்காக நான் பேசுகிறேன் இப்போ. சார் நாங்கள் பாருங்கள் சார் எவ்வளோ குவாலிட்டியாக கொடுக்குறோம் பாருங்கள் சார், அந்த மாதிரி யாருமே கொடுக்க முடியாது சார் எல்லாம் சொல்லுவாங்க. ஒரே கேள்விங்க, எதுக்காக பிஸ்னஸ் ஆரம்பிச்சிங்க? சம்பாதிக்கிறதுக்காக ஆரம்பித்தோம். சமூக சேவைலாம் சொல்லாதீங்க, தொழில் பண்ணுறதே நான் சம்பாதிக்கணும், என் நல்ல ப்ராடக்ட் தரமான ப்ராடக்ட்டை மக்களுக்கு கன்சியூமருக்கு கொடுக்கணும்னு தான் நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க. இப்போ நான் கேட்குறேன், ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் ஆச்சு? 5 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு. எவ்வளோ டர்ன் ஓவர் பண்ணுறீங்க? ஒரே டர்ன் ஓவரில் வண்டி ஓடுது. சரி, நீங்கள் ஒரு 15 நாள் லீவ் போட்டு கம்பெனி பக்கம் வரக்கூடாது. உங்கள் ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சிடணும், ஆஃபீஸ் ஃபோனை. ஃபேமிலியோட எங்கேயாவது நீங்கள் ஜாலியாக போயிட்டு வாங்க. முடியுமா?
முடியாது.
அப்போ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருக்கீங்களா?
ஸோ இப்போ அந்த 1 கோடி சம்பாதிக்கக்கூடியவர் 5 கோடிக்கு அவருடைய பிஸ்னஸை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா அவர் வந்து செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருக்கக்கூடாது, அவர் ஒரு பிஸ்னஸ் மேனாக திங்க் பண்ண ஆரம்பிக்கணும்னு சொல்கிறீங்க.
இன்னும் டைரெக்டாக அவங்களாம் எனக்கு ரொம்ப ரொம்ப எம்எஸ்எம்இ வந்து எனக்கு க்ளோஸ் டு my heart. அதனால் நான் உரிமையில் சொல்கிறதா இருந்தால் நீங்கள் தான் ப்ராப்ளம். உங்கள் பிஸ்னஸில் ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் தான் ப்ராப்ளம்.
சார், இப்போ என்கிட்ட வந்து ஒரு பெரிய டேலண்ட் இருக்குது. நான் வந்து பிராண்டாக மாறணுமா இல்லை வந்து நான் செஞ்ச வேலையை திருப்பி செய்யணுமா அப்படின்ற ஒரு சந்தேகத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியான ஒரு நபராக இருக்கேன். இப்போ என்கிட்ட இருக்கக்கூடிய பெரிய ப்ளஸ் அட்வான்டேஜஸ் அப்படின்றது என்னுடைய கான்டாக்ட்ஸு. அதே மாதிரி நான் வந்து ஒரு தரமான ஒரு ப்ராடக்ட் வந்து கஸ்டமர்ஸுக்கு கொடுக்குறேன், கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்றது இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு பிராண்ட் அப்ரோச்சுக்கு மாறுறது அப்படின்றது சரியான முடிவாக இருக்குமா? அது எப்படி மாறுறது?
நீங்கள் முதல்ல உங்கள் பிஸ்னஸில் வளரணுமா? சில கேள்விகள் நான் உங்களுக்கு கேட்குறேன். நீங்கள் உங்கள் பிஸ்னஸை பெரிய லெவலில் வளர்க்கணும்னு ஆசை இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. எல்லா பிஸ்னஸுமே அந்த மோட்டிவோட தானே ஆரம்பிக்கிறோம்.
எல்லாருக்குமே அந்த ஆசை இல்லை. அதான் நிதர்சன உண்மை. இப்போது ஒரு ஆரம்பிக்கிறவன், நான் ஆரம்பித்தேங்க, என் காலம் வரைக்கும் இதை ரன் பண்ணிவிட்டு நான் சேஃப்டியாக கொஞ்சம் சம்பாதிச்சுட்டு என் பசங்களாம் இதில் வரமாட்டாங்க அப்படி சொல்கிறவங்களும் இருக்காங்க. அது
இப்போ யார் தான் பிராண்டாக மாறுறது?
யாருக்கு வந்து பெரிய கனவு இருக்கும், யாருக்கு பெரிதிலும் பெரிது கேள் அப்படின்ற எண்ணம் இருக்கும், அவங்க இதை பற்றி யோசிக்கலாம். இதை யோசிக்காமல் நான் சின்னதாக தான் ரன் பண்ண போகிறேன்ற தப்பு கிடையாது. முதல்ல அது புரிஞ்சுப்போம். நம்ம ஒரே கம்பெனியில் 30 வருஷம் ஒர்க் பண்ண தப்பு கிடையாதுங்க, நல்ல விஷயம். ஒரே கம்பெனி ஆரம்பித்து அந்த கம்பெனி விட்டு ரன் பண்ணிவிட்டு நான் அந்த கம்பெனியை கடைசி வரைக்கும் ரன் பண்ணி விட்டுட்டு போகிறேன், என் பசங்களுக்கு விட்டுறேன், ஆனால் அந்த கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டே போகிறேன், தப்பு கிடையாது. ஏன்னா நல்லா தான் இருக்கீங்க, சந்தோஷமாக பண்ணுறீங்க. எது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது? முதல்ல சின்னதாக ரன் பண்ணி அப்படியே முடிக்கிற சந்தோஷம் கொடுதா செய்யுங்க. இல்லை இல்லை, நான் பொட்டன்ஷியல் எனக்கு அதிகமாக இருக்குது, நான் அன்லாக் பண்ணணும், என் பொட்டன்ஷியலுக்கு நான்லாம் அங்கே போக வேண்டிய ஆள், நான் இங்கே உட்காந்துருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் நினைக்கிறார் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நபராக நீங்கள் இருந்தால் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதுக்கு ரெண்டு விஷயம் நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஒன்று, நீங்கள் டெவலப் பண்ண ப்ராடக்ட்டோ ப்ரொடியூஸ் பண்ணுற ப்ராடக்ட்டை எவ்வளோ கன்சியூமர்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க, லாயல்ட்டி பில்ட் ஆகிட்டு இருக்கான், கஸ்டமரோட வரவேற்பு எப்படி இருக்குது. நல்லா இருக்குது சார், ஆனால் என்கிட்ட கேபிட்டல் இல்லை சார், எனக்கு சப்போர்ட் இல்லை சார், எனக்கு மார்க்கெட்டிங் இல்லை சார், எனக்கு ஒரு பெரிய சரியான பிராண்ட் இல்லை சார். நீங்களே வெளில வந்து 10 விஷயம் சொல்லுவீங்க. தரமான பொருள் இருக்குது, வாங்குவதற்கு மக்கள் இருக்காங்க, ஆனால் எனக்கு வந்து பெரிய லெவலில் மாஸ் ப்ரொடக்ஷன் செய்வதற்கு எனக்கு ஏதோ ஒன்று இடிக்குதுன்னு சொல்லுவீங்க பார்த்தீங்களா?
ப்ராடக்ட்ஸ் வந்து கஸ்டமர்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்றத எப்படி செக் பண்ணுறது? என்னுடைய கேள்வி என்னென்னா, லாயல்ட்டி செக்குன்ற ஒரு விஷயத்த சொன்னீங்களா, அது எப்படி நம்ம
எப்படி நாங்கள் பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஃபுட்ஃபால்னு ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க, கால் மிதி.
எவ்வளோ பேர் வந்திருக்காங்க,
எவ்வளோ பேர் வந்திருக்காங்க. நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம். ஃபுட்ஃபால்னால் நீங்கள் நேராக வந்து நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து கதவு திறந்து உள்ளே வரது தான் ஃபுட்ஃபால் கிடையாது. ஃபோனில் என்கொயரி வந்தாலும் ஃபுட்ஃபால் தான் இல்லையா? எவ்வளோ பேர் நமக்கு ஃபோன் பண்ணாங்க? உங்கள் பொருளை தேடி, உங்கள் கம்பெனியை தேடி எவ்வளோ பேர் வந்து ஃபோன் மூலமாகவோ இமெயில் மூலமாகவோ நேர்லேயோ என்கொயரி பண்ணுறாங்க அப்படின்ற டேட்டா பேஸ் நம்மக்கிட்ட இருக்கான்னு முதல்ல பாருங்கள். எல்லா சிறு குறு தொழிலுக்கும் நான் சொல்ல வர விஷயம் என்னென்னா, நீங்கள் 10 வருஷமாக ரன் பண்ணுறீங்கல்ல, 10 வருஷமாக உங்களுக்கு எத்தனை பேர் ஃபோன், இமெயில், நேரில் பண்ணாங்களோ டேட்டா பேஸ் இருக்கா? எக்ஸல் இருக்கா? எக்ஸலில் போட்டு டைப் பண்ணி வச்சுருக்கீங்களா? சார் ஒரு 10,000 பேர் இது வரைக்கும் என்னை காண்டாக்ட் பண்ணியிருப்பாங்க. ஏதோ ஒரு விஷயத்துக்காக வேலைக்கு கூட வந்திருப்பான், என்ன வேலை கொடுங்கன்னு கூட ஒருத்தன் வந்திருப்பான், ஆறு யாரோ சொன்னாங்கன்னு வந்திருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கும். அந்த 10,000 டேட்டா பேஸில் எத்தனை பேர் வந்து 10,000 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் எத்தனை பேர் உண்மையாக அவங்க ப்ராடக்ட்டுக்காக என்கொயரி பண்ணாங்கன்ற வாங்கிருக்கணும்னு அவசியம் இல்லை. என்கொயரி ஒரு 5,000 பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 5,000 மக்கள் உங்கள் பொருளை நீங்கள் தயார் செய்வதன் மூலமாக அதை வாங்கணும்னு இன்ட்ரெஸ்டில் வந்திருக்கு. அதுதான் ஃபுட்ஃபால். இந்த டேட்டா பேஸ் எனக்கு தெரிஞ்சு நிறைய கம்பெனிஸில் கிடையாது. நான் போகிற இடத்துலாம் ரொம்ப சிம்பிள், இந்த கேள்வி சிம்பிள், ஆனால் யார்ட்டையும் இல்லை.
யாருமே டேட்டா மெயின்டைன் பண்ணுறதில்ல.
உள்ளே போனால் ERP பேசுகிறாங்க, CRM பேசுகிறாங்க, பெரிய பெரிய கடைகள்லாம் வச்சுருக்காங்க. டேட்டா பேஸ் எங்கெங்கன்னு கேட்டால் டேட்டா பேஸ் இல்லை. சில நிறுவனங்கள் தான் அதில் வந்து டேட்டாவோட விளையாடுறவங்களாம் இருக்காங்க. நிறைய நிறுவனங்கள் கிடையாது, முக்கால்வாசி நிறுவனங்கள் கிடையாது. அதுவும் சின்ன கம்பெனியை ரன் பண்ணுறீங்கன்னா கிடையவே கிடையாது. அதுவும் விசிட்டிங் கார்டு, பழைய விசிட்டிங் கார்டாக ஒரு ஃபோல்டரில் போட்டு உள்ளே வச்சிருப்பார் அவர். இப்போ யாரோ ஒருத்தர் வராங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம், இம்மீடியட்டாக நம்பரை வந்து மொபைலில் சேவ் பண்ணிக்கிறோம். உடனே நம்ம டேட்டா பேஸில் அந்த எக்ஸல் வந்துடணும். உடனே நான் சந்திச்சு வந்த உடனே ஒரு இமெயில் போனோம். இப்போ நான் உங்களை சந்தித்தேன், முதல் தடவை சந்தித்தேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வருதா இல்லையா எங்கள் ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும், என் நம்பர்லேருந்து உங்களுக்கு வரும்.
வருது
எப்படி வருது? முதல்ல வந்த உடனே உங்களை தூக்கி ப்ராட்காஸ்ட் ஆட் பண்ணியாச்சு. நம்ம எதை போட்டாலும் மிஸ்டர் ஸ்டீஃபனுக்கு அது காப்பி போயிடணும். நீங்கள் எனக்கு கஸ்டமர் கிடையாது, ஆனால் என்னுடைய கான்டாக்ட் நீங்கள். அப்போ நான் கஸ்டமருக்கு என்ன பண்ணுவேன்? கஸ்டமர் வேறு ஒரு படி மேலே போவேன்.
இன்னும் ஒரு படி மேலே.
அவருக்கு என்ன தேவையோ அது மட்டும்தான் அவர் கண்ணில் படுற மாதிரி கொடுத்துட்டே இருப்பேன். அந்த மாதிரி கம்யூனிகேஷன் வரும்போது டேட்டா பேஸ் தெரிஞ்சிடும், ஃபுட்ஃபால் தெரிஞ்சிடும். ஓஹோ, எனக்கு நிறைய பேர் என்னுடைய பொருளை விரும்புகிறாங்களா, அப்போ நான் தான் இன்னும் அடுத்த லெவல் போகாமல் இருக்கேனா அப்படின்னு ஒரு கேள்வி வர ஆரம்பிக்கும். எங்களை மாதிரி ஆட்களே அவங்க கூப்பிட்டு என்ன பேசுகிறாங்க, சரி என் பிஸ்னஸை ஸ்டடி பண்ணுங்கன்றாங்க. நாங்கள் ஹெல்த் செக் பண்ணுவோம். உங்கள் பிஸ்னஸோட ஹெல்த் 40 வயசு ஆனால் டாக்டர்னை போய் ஹெல்த் செக் பண்ணுங்கள், மாஸ்டர் ஹெல்த் செக். நாங்கள் என்ன பண்ணுறோம், பிஸ்னஸ் ஹெல்த்தை செக் பண்ணுறோம். பண்ணிவிட்டு, ஐயா உங்களுக்கு மார்க்கெட்டிங் வீக்காக இருக்குது, உங்களுக்கு பிராண்டு அவேர்னஸ் அதிகமாக இல்லை உங்கள் ப்ராடக்ட்டுக்கு ஆர் உங்கள் கம்பெனிக்கு ஆர் உங்களுக்கு HR ரொம்ப வீக்காக இருக்குது, மேன் பவர் வந்து குவாலிட்டியாக இல்லை, சேல்ஸ் ஃபீல்டு லெவலில் தப்பு இருக்குது, ஃபினான்ஸ் ரொம்ப ரிஸ்கில் இருக்குது, எக்கச்சக்கமாக EMI பே பண்ண உட்காந்துருக்கீங்க, அதை கண்ட்ரோல் பண்ணணும். பர்ச்சேஸ் பண்ணுறாங்களே சோர்ஸ், அதை வந்து ஒழுங்காக ப்ராப்பராக நெகோஷியேட் பண்ணி ப்ராப்பர் காஸ்டிங் நீங்கள் வாங்கலை, உங்கள் ப்ரைஸிங் ஸ்ட்ராட்டஜியில் ப்ராப்ளம் இருக்குது,
பேசிக்காக எல்லா லீக்கேஜையும் பார்த்துருவீங்க.
15 ஏரியா இருக்குது ஒரு வியாபாரம் எடுத்தா. சும்மா லிஸ்ட் பண்ணுற மாதிரிங்களேன், HR, IT, sales, marketing, branding, finance, costing, pricing strategy, leadership, இந்த மாதிரி ஒரு 15 அக்கௌண்ட்ஸு, அட்மினிஸ்ட்ரேஷன், ஆப்ரேஷன், 15 துறை இருக்குது ஒரு கம்பெனியில். அது சின்ன கம்பெனி 10 லட்ச ரூபா டர்ன் ஓவர் பண்ணால் கூட 15 விஷயம் பண்ணுறார், ஓனரே பண்ணுறார். இப்போ யோசிச்சு பாருங்கள், ஒரே டாக்டர் ஆர்த்தோவும் பார்த்துட்டு கைனோவும் பார்த்துட்டு ஹார்ட்டும் பார்த்துட்டு எப்படிங்க பார்க்க முடியும்? பார்க்க முடியும். அந்த காலத்தில் ஃபேமிலி டாக்டரும் ஒருத்தர் இருப்பார். தலையிலேருந்து கால் வரைக்கும் பிரச்சனைனா எங்கள் ஃபேமிலி டாக்டர்கிட்ட போனால் போகிறோம், அவர் எல்லாம் பார்ப்பார். பார்த்துட்டு அவர் வந்து ஃபிசிஷியன். அப்பா உனக்கு ஹார்ட்டில் தான் ப்ராப்ளம் நினைக்கிறேன், நீ இந்த ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் ரெஃபர் பண்ணி தரேன், அங்கே போய் பாருன்னு சொல்லுவார். சொல்லுவாரா இல்லையா?
கண்டிப்பாக
இன்றைக்கி நடக்குது இல்லை. ஸோ நீங்கள் ஜென்ரலிஸ்ட்டாக இருக்க போகிறீங்களா, ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்க போகிறீங்களா? என்ன கேட்டால் பிஸ்னஸில் ஜென்ரலிஸ்ட்டாக இருக்கணும், ஆண்டர்பனர். ஸ்பெஷலிஸ்ட்டை கூட வச்சுக்கணும்.
சார், இன்றைக்கி வந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணதுக்கு பிறகு வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் நானே பார்க்குறேன், சார் நான் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் சார் அப்படின்றது அவங்களுடைய இதாக வேர்ஷனாக இருக்குது. என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்க நல்ல ஐடியா தான் சொல்கிறாங்க. அன்னைக்கு தேதிக்கு என்ன வந்து ஒரு டிமாண்டாக இருக்கும் அந்த மாதிரியான ஒரு நல்ல ஐடியா தான் சொல்கிறாங்க. ஓகே, ஆல் the best பா அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. இப்போ அந்த பிஸ்னஸ் அவங்க ஸ்டார்ட் பண்ணதுக்கு பிறகு அவங்க வந்து இதை இன்வெஸ்டர்ஸ்ட்டை போய் பிச் பண்ணுறாங்க. நிறைய பேர்கிட்ட பிச் பண்ணும்போது அது எப்படி பிச் பண்ணுறது அப்படின்றது ஒரு பெரிய ஒரு சேலஞ்சாக அவங்களுக்கு இருக்குன்றதை நான் பார்க்குறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து சார் இது எப்படி சார் சொல்கிறது அப்படின்ற விஷயங்கள்லாம் கேட்குறாங்க.
கரெக்ட்.
இப்போ என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்குது. அந்த ஐடியாவை வந்து ஒரு இன்வெஸ்டர்கிட்ட நான் போய் மீட் பண்ணி அவரை கன்வின்ஸ் பண்ணுறப்ப என்ன மாதிரியான அப்ரோச் நான் வச்சுருக்கேன்?
இது வந்து ஒரு அருமையான கேள்வி. இது வந்து நீங்கள் சமூகத்துக்கு ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துகிற ஒரு கேள்வி இது. ஏன்னா நல்லா வேலைக்கு போயிட்டுருப்பாங்க, நல்லா சம்பளம் வரும், நிம்மதியான வாழ்க்கை கூட இருக்கும். ஏதோ எங்கேயோ ஒரு இன்ஸ்பிரேஷனில் அது நல்ல விஷயங்கள்லாம் கேட்குறோம் இல்லையா, யூடியூப்பு இன்ஸ்டாலாம் பார்க்கும்போது நம்மோட பண்ணலாம் போல் இருக்குன்னு ஒரு ஆர்வம் வரும். ஆர்வமாக இருந்து திறமையும் இருந்து உங்களுக்கு எல்லாம் மேட்ச் ஆகிற காலகட்டத்தில் நீங்கள் அதை வெளில வந்துடுவீங்க. ஆனால் நிறைய பேர் வந்து ஆர்வ கோளாறில் மாட்டிக்கொண்டு, ஆர்வம் தப்பு இல்லை, ஆர்வ கோளாறில் மாட்டிட்டு இருக்கிற நல்ல வேலை நல்ல சம்பளத்தையும் விட்டுட்டு நடு ரோடுக்கு வந்த நிறைய பேர் எனக்கு தெரியும். நானே நிறைய பேர் கைட் பண்ணிட்டேன். தப்பாக எடுத்துக்காதீங்க, நீங்கள் இன்னொரு 3-4 வருஷம் ஒர்க் பண்ணிவிட்டு கொஞ்சம் செட்டில் பண்ணிவிட்டு ஃபேமிலி கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் பண்ணிவிட்டு அப்புறம் இது உள்ளே வாங்க. அதாவது பேஷனில் வந்துட்டு பேசிக்காக அடி வாங்கக்கூடாதுல்ல, பேசிக் லைஃப் இருக்குல்ல, உங்களை நம்பி உங்கள் மனைவி குழந்தை குட்டி இருக்கும்போது அடி வாங்கக்கூடாது. இது வந்து ஒரு ஆஸ்பெக்ட். சரி, எல்லாமே திறமை இருக்குது, ஐடியா இருக்குது, என்னால் அதை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. நான் அவங்களுக்கு என்ன சொல்லுவேன்னா, முதல்ல வந்து ஒரு மென்டார் பிடிங்க. எல்லாமே எல்லாருமே செய்ய முடியாது சார். ஒரு தேரி சொல்லுது, ஒரு மனிதனுக்கு 7 மென்டார் வேணுமா? எப்படி? ஃபிசிக்கல் ஃபிட்னஸுக்கு ஒரு மென்டார் வேணும், மென்டல் ஃபிட்னஸ்க்கு ஒரு மென்டார் வேணும், மெடிடேஷன் இந்த மாதிரி விஷயங்களுக்கு.
ஃபினான்ஸுக்கு ஒரு மென்டார் வேணும். ஃபினான்ஷியல் அட்வைசர் சொல்லுவாங்கல்ல, அவங்க வேணும். என்னதான் நமக்கு எல்லாம் தெரிஞ்சாலும் அவங்க சொல்லுவாங்க, இது இப்படி இல்லையே. ஒரு சின்ன விஷயம், ஒரு கதை கூட இருக்குல்ல, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன்றது ஒரு பையன் வந்து வெலாசிட்டினா என்னன்னு கேட்டான். டக்குன்னு அவருக்கு வெலாசிட்டிக்கு டெஃபினேஷன் சொல்ல தெரியலையா. இது ஒரு அனெக்டோட்டாக பாருங்கள், அவர் டக்குன்னு சொல்ல தெரியலையா. உடனே நான் ரெஃபர் பண்ணிட்டு சொல்கிறேன் அப்படின்னாராம். ஏன்னா நீங்கள் இவ்வளோ பெரிய ஆள், நீங்கள் சயின்டிஸ்ட்டு, உங்களுக்கு தெரியலையான்னு. இல்லைப்பா, எனக்கு எல்லாமே மெமரைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. என்கிட்ட இருக்க திறமைனா வேர் டு லுக் ஃபார் எனக்கு தெரியும். ஸோ உனக்கு கேள்வி கேட்க தெரியும், அது எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும், ஞாபகம் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை, நான் ரெஃபர் பண்ணி சொல்கிறேன்னு சொன்னாராம். அந்த மாதிரி ஒரு மென்டார் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மென்டார் என்ன பண்ணுவார்? நீ எல்லாம் பண்ணிட்ட, இந்த இடத்துல மட்டும் லைட்டாக இதை கொஞ்சம் சரி பண்ணு, இந்த இடத்துல கொஞ்சம் இதை அட்ஜஸ்ட் பண்ணு, இப்படி ப்ரெசென்ட் பண்ணு, இந்த காஸ்டிங் ஒர்க் அவுட் ஆகாது சொல்லக்கூடிய நிபுணர் வேணும்ல. அந்த நிபுணரை கூட வச்சுக்கணும். ஒரு மென்டாரை பிடிச்சிட்டிங்கன்னா, ஒரு அட்வைசர் மென்டார் பிடிச்சிட்டிங்கன்னா அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை படிப்படியாக வெளில.
நான் கேட்குறது வந்து do it your self மெத்தடில் பண்ணணும்னு நினைக்கிறோம்.
Do it your self எல்லாராலையும் செய்ய முடியாது. சில பேர் செய்யலாம், டைம் ஆகும் do it your self. ஏன்னா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும், எக்ஸ்பெரிமெண்ட்டில் ஃபெயில் ஆகும், ஃபெயில் ஆகும்போது டைம் போகும், டைம் போகும்போது டென்ஷன் ஆகும். ஐயோ நம்ம ஒரு தடவை ஃபெயில் ஆனால் ஒன்ஸ் பிட்டன் ட்வைஸ் ஷைன்னு சொல்லுவாங்க. ஐயோ நம்ம ஃபெயில் ஆகிடுவோமோன்னு பயம். ஏன்னா வேலையை விட்டாச்சு, இறங்கியாச்சு. ஸோ டெஃபினட்டாக அதுக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். நிறைய ஆண்டர்பனாரியல் ஃபோரம்ஸ்லாம் இருக்குது, இதுக்குன்னே நிறைய ஃபோரம்ஸ்லாம் இருக்குது, நிறைய சாப்டர்ஸ்லாம் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் நிறையவே இருக்குது அந்த மாதிரி. அந்த ஃபோரம்ஸில் போய்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஸோ உங்களை மாதிரியே வியாபாரம் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் ஐடியா உள்ளக்கூடிய நிறைய பேரோட நீங்கள் தொடர்பு ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா ஒரு ஐடியா பவுன்ஸ் பண்ண முடியும், ஒரு பர்சனல் ஐடியாஸ் ஷேர் பண்ண முடியும். அப்போ கலெக்டிவாக எல்லாரும் சேர்ந்து, இல்லையே நீ இப்படி பண்ணிடக்கூடாது மிஸ்டர் ஸ்டீஃபன், இப்படி தான் யோசிச்சிருக்கணும், நான் இப்படி தான் யோசித்தேன். அந்த துறையில் சீனியராக ஒருத்தர் இருப்பார் இல்லையா, நீங்கள் என்ன துறை போக போகிறீங்களா அந்த துறையில் ஒரு சீனியர் இருப்பார்ல, அவரோட நட்பு பாராட்டி லிங்க்டின் மூலமாக கனெக்ட் பண்ணி, நான் இந்த மாதிரி ஐடியா வச்சிருக்கேன் பண்ண போகிறேன் சார், நீங்கள் ஐடியா கொடுப்பீங்களா, ஒரு சீனியர். இந்த மாதிரி ஒரு சுற்றி ஒரு அறிஞர் சொன்னார் என்கிட்ட, ஒரு ஃப்ரெண்டு சொன்னார், உங்கள் வீட்டில் ஒரு லைப்ரரி இருக்குன்னா, ஒரு 50 புக்கு வச்சுருக்கீங்கன்னா 50 ஆத்தர்ஸ் உங்கள் வீட்டில் உங்களை சுற்றி இருக்காங்க. அந்த 50 ஆத்தரோட விஸ்டம் இருக்குல்ல, அது வந்து உங்கள் வீட்டை சுற்றி இருக்குது. அப்போ நீங்கள் வந்து அதோட ஆவரேஜ் தான் நீங்கள் படிச்சீங்கன்னா 50 புக்கு படிச்சிட்டீங்க, அந்த 50 ஆத்தர் ஃப்ரம் வேர்ல்டு வைடு அவங்க கான்செப்ட்லாம் உள்ளே இறங்கிடுச்சு, அதோட ஆவரேஜ் தான் உங்களோட விஸ்டம். தனிப்பட்ட என்னுடைய திங்கிங்லேயே நான் வர்றது ஒரு பக்கம், சுயம்பா எல்லாராலையும் வர முடியுமா? எல்லாராலையும் முடியாது. This world is interdependent world. தனியாக ஒரு ஆள் ஜெயிக்க முடியாது, எல்லாரும் சேர்ந்து தான் ஜெயிக்க அவசியம் இல்லை.
காசு கொடுத்து தான் அட்வைஸ் கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஃப்ரீ அட்வைஸ் கேட்கறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது.
நிறைய ஃப்ரீ மென்டர்ஸ்லாம் இருக்காங்க. எதுக்கு காசே இல்லை கிடையாது. ஆக்சுவலாக சொல்ல போனால் ஒரு ஹெல்ப் தானே நம்ம கேட்க போகிறோம். ஒரு சீனியர்கிட்ட கேட்குறோம். ஒரு மாமா இருக்கார், நீங்கள் வெளியில் கூட போக வேண்டாம், உங்கள் வீட்லேயே உங்கள் சொந்த பந்தங்கள்லேயே பிஸ்னஸ் பண்ண 4 பேர் இருப்பாங்க.
பவுன்ஸ் பண்ணி கேட்கலாமே. ஆர் உங்கள் ஃப்ரெண்டோட, சரி வீட்டுக்குள்ளே வேணாங்க அது நல்லா இருக்காதுன்னா உங்கள் ஃப்ரெண்டோட அங்கே அப்பா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பார், ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்கலாமே, ஏ உங்கள் அப்பாவோட ஒரு மீட்டிங் செட் பண்ணு. அவர் அந்த பிஸ்னஸுக்கும் உங்கள் பிஸ்னஸ் சம்மந்தமே இல்லாத பிஸ்னஸாக கூட இருக்கலாம். It's okay because is entrepreneur.
உங்கள் பதிலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, கேட்கறதுக்கு நம்ம தயக்கப்படக்கூடாது.
வெக்கமே வியாபாரம்னு வந்துட்டா வெக்கம் மானமே இருக்கக்கூடாது. ஏன்னா தப்பு பண்ணல, நான் வந்து வளரணும்னு ஆசைப்படுற ஒரு யங்ஸ்டர், நான் தப்பாக பண்ணேன். ஒரு இன்ட்ராவர்ட் எக்ஸ்ட்ராவர்ட்னு ஒரு விஷயம் சொல்லணும்ல. சில பேர் வெளிப்படையாக பேசுவாங்க, சில பேர் உள்ளேன்னு திங்க் பண்ணுவாங்க. ரெண்டுமே வந்து ஒரு ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது. பிஸ்னஸ் பண்ணுறவன் எக்ஸ்ட்ராவர்ட்டாக இருக்கணும், போய் பேசணும், 4 பேர்கிட்ட பேசணும், நெட்ஒர்க்கிங் பண்ணணும், கனெக்ஷன்ஸ் கிடைக்கும். நான் ஒரு எக்ஸாம்பிள், போன வாரம் ஒரு வெபினார், ஒரு செமினார் ஒன்று பண்ணோம், ஒர்க் ஷாப்பு. அதில் எங்கிட்ட சர்வீஸ் எடுத்த ஒரு நபர், யங்ஸ்டர், 26 வயசு, 28 வயசு. அவர் வந்து யோகா இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குற ஒரு இன்ஸ்ட்ரக்டர். அவர் வந்து ஃபஸ்ட் டைம் என்னை மீட் பண்ணுறாரு, பேச ஆரம்பிக்கிறேன். நான் சொன்னேன், நீங்கள் நெட்ஒர்க்கிங்கே பண்ணணும், உங்களுடைய நீ இவ்வளோ அழகாக பண்ணுறீங்க, இது 1000 பேருக்கு 10,000 பேருக்கு தெரியணும்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நான் இது வரைக்கும் வெளியே போனதில்லை, எல்லாருமே என்னுடைய நெட்டை பார்த்து யூடியூப் பார்த்துட்டு வராங்க. நான் ஒரு ஒர்க் ஷாப் பண்ணுறேன், நீங்கள் சும்மா வாங்கன்னு சொன்னேன். அது ஒரு ஃப்ரீ ஒர்க் ஷாப். அங்கே வந்தார் அவர். வந்ததுக்கப்புறம் 60 பேர் அட்டன் பண்ணாங்க. ஸோ 60 ஆண்டர்பனாரோட அவர் விசிட்டிங் கார்டு மாத்துறாரு. நான் சொன்னேன் எல்லார்ட்டையும், எல்லாரும் அவங்க விசிட்டிங் கார்டை மாற்றிக்கோங்க. ஸோ வெளியில் போகும்போது எல்லார்ட்டையும் 60 கார்டு இருக்கணும். 3 மணி நேரம் உட்காடுறீங்க, 60 ஆண்டர்பனார் கார்டு கையில் வந்தாச்சு. எவ்வளோ பெரிய கிஃப்ட் அது. அதில் ஒரு 10 பேர் உங்களுக்கு கிளைண்ட் ஆகலாம், ஃப்ரெண்ட் ஆகலாம், நெட்ஒர்க்கிங் கிடைக்கலாம், லேர்னிங் கிடைக்கலாம், எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் வியூஸு இல்லையா? இந்த மாதிரி ஒரு ஃபெலோஷிப்பை நம்ம டெவலப் பண்ணிக்கணும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.